சொற்களில் தேர்ச்சி கொள் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னோம்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, சொல்லுல வந்து பாண்டித்தியம் வேணும். இந்த புலவர் அப்படிங்கிற மாதிரி புலமை வேணும். அதாவது சொற்கள்ல எப்படி வந்து எழுதும்போது அடித்தல் திருத்தல் இல்லாமல் எழுதணுமோ அது மாதிரி பேசும்போது திக்கல் திணறல் இல்லாமல் பேசி பழகணும்னா சொற்களில் நல்ல தேர்ச்சி வேணும். டிக்சன் அப்படின்வாங்க. அந்த சொல் பயிற்சி வேணும். அதுக்கு நிறைய வாசிக்கணும், நிறைய எழுதணும், நிறைய பேசணும். செந்தமிழும் நாப்பழக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம். மனசுல வச்சிருக்கிற அந்த சொற்களை நாப்பழக்கத்தின் மூலமா வெளியே கொண்டு வரணும். அதை நான் குளறாம திணறாம தளராம உளறாம பேசுறதுக்கு பயிற்சி எடுத்துக்கிறணும். அது ரொம்ப, அதனாலதான் நிறந்து விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிறந்து இனிது சொல்லுதல் வல்லார் பெறின் திருவள்ளுவர் சொல்வார். நல்லா பகுந்து அழகா எப்பப்ப என்னென்ன சொற்களை எப்படி வச்சு சொல்லணும்னு சொற்களை அழகா அடுக்கி சொல்ல தெரிஞ்சவங்ககிட்ட இந்த உலகம் வேகமாக வந்து அடுத்த கட்டளை அடுத்த கட்டளைன்னு அவங்க சொல்றதை கேட்டு நடக்குமா. அது மாதிரி சிலப்பதிகாரத்தில் கோவலன் ஒரு ஒற்றை சிலம்போடு பிடிபட்டான், ஒரு திருடனை பிடித்து விட்டோம் அப்படின்னு வந்து பாண்டிய மன்னன்ட்ட சொல்கிறாங்க. பாண்டிய மன்னனுடைய மனைவியினுடைய கால் சிலம்பு தொலைஞ்சு போச்சு. அது ஒற்றை சிலம்போட பிடிபட்டான்னா திருடு திருட்டு நடந்திருக்கு. அந்த திருட்டுக்கு என்ன குற்றம் தரலாம்? தலையெடுக்கிறதா தண்டனை? அது இல்லை. ஆனால் இவர் என்ன பண்றாரு பாண்டிய மன்னன், கொன்ற சிலம்பு கொணர்கன்னு ஒரு வார்த்தையை போடுறார். அவனை கொன்னுட்டு அந்த சிலம்பை கையில் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு இதுக்கு அர்த்தம். இதை என்ன சொல்றாங்க புலவர்கள்லாம், நான் குளறதுனால இப்படி வந்துருச்சு, கல்வனை கொண்டு வா, கொண்டு அச்சிலம்பு கொணர்க, அவனை கையோட இழுத்துக்கிட்டு வந்து அந்த சிலம்பையும் கொண்டு வாங்கன்னு சொல்றதுக்கு பதிலாக கொண்டுன்றது கொன்றுன்னு மாறி போச்சு, ஒரு எழுத்து பிசகி போச்சு அப்படிங்கிறது. சொல்றதுல கவனமாக சொல்லணும், கேட்கறது நம்ம வந்து கவனமாக கேட்கணும். அப்படி கேட்டால் தான் நல்லது. ஒரு தம்பதி அறுபது வயது ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக இருக்காங்க. ரெண்டு பேருக்குமே அறுபது வயசு. திடீர்னு ஒரு கடவுள் வந்து நின்னாங்க, வரம் தர்றதுக்கு தேவதை வந்து நின்னாங்க. ரெண்டு பேரும் sixty years, you are completing the sixtieth anniversary, அறுபது வயசை முடிச்சிட்டீங்க, அறுபதாவது பிறந்த நாளை ரெண்டு பேரும் கொண்டாடிட்டீங்க. உங்களுக்கு என்ன வரம், ஆளுக்கு ஒரு வரம் கேளுங்க, நான் தர்றேன், ஆளுக்கு ஒரு விஷ் அப்படின்னு அந்த தேவதை கேட்டுச்சு. உடனே மனைவி லேடிஸ் ஃபஸ்ட்னு சொல்லி அவங்க ஆரம்பித்தாங்க. எனக்கு அறுபது வயசு ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் ஜாலியாக தான் இருக்கோம். உலகத்தையே சுற்றி வர்றதுக்கு ஒரு கப்பல் இருக்குது, ரொம்ப லக்ஸுரி க்ரூஸ். அதில் ரெண்டு பேரும் உலகத்தை சுற்றி வர்றதுக்கு ரெண்டு டிக்கெட்டு வேணும் அப்படின்னு கேட்டுச்சு. உடனே கொடுத்துட்டாங்க. உடனே வரவழைச்சு, நீங்கள் ஒரு ரெண்டு மாதமோ மூணு மாதமோ அந்த கப்பல் எவ்வளவு நாள் சுற்றுதோ அந்த வசதிமிக்க கப்பலில் உலகத்தை சுற்றி வர்றதுக்கு ரெண்டு டிக்கெட் இருந்தாங்கன்னு தேவதை மனைவி கிட்ட கொடுத்துட்டாங்க. கணவரை பார்த்து உனக்கு என்ன விஷ், உனக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டாங்க. மனைவியை ஏற இறங்க பார்த்தான். ரெண்டு பேருக்கு அறுபது வயசு, இதை வச்சுக்கிட்டு இனிமேல் உலகத்தை சுற்றி பார்க்கறதுக்கு என்ன இருக்கு, எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க தேவதை, சொல்லு அப்படின்னு. என்னை விட என் மனைவி முப்பது வயசு கம்மியாக இருக்கிற மாதிரி மாற்றி கொடுங்க, நான் சந்தோஷமாக இருக்கேன், அதுதான் என்னுடைய வரம், நான் கேட்குற வரம் அப்படின்னு இவன் சொன்னான். அப்போ நம்ம எல்லாரும் என்ன நினைப்போம், அவரே என்ன நினச்சிருப்பார், அந்த அறுபது வயது பெரியவரே மனைவியே முப்பது வயசாக மாற்றி கொடுத்துரும் தேவதைன்னு. அந்த அம்மா என்ன பண்ணுச்சு தெரியுமா, தேவதை அம்மா படார்னு இவருக்கு தொண்ணூறு வயசாக மாற்றி கொடுத்துருச்சு. முப்பது வருஷம் தானே டிஃபரன்ஸ் கேட்குற, உனக்கு இப்போ தொண்ணூறு போ, தொண்ணூறும் அறுபதும் தள்ளாடி தள்ளாடி இந்த கப்பலையும் தள்ளாடி உலகத்தை தள்ளாடி தள்ளாடி பார்த்துட்டு வாங்கன்னு. விஷ் கேட்குறதுல கவனமாக இருக்கணும், எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். சொற்களை கவனமாக பயன்படுத்த தெரிஞ்சிருந்தால் இந்த தள்ளாட்டம் வந்திருக்காது. அடுத்த ஒரு நிகழ்வில் சந்திப்போம். இந்த நாள் இனிய நாளாக அமைய நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.